ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் திருகுதகிட்டதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம்.
மனிதநாடி யூடியூப் சேனலை காண வந்திருக்கும் தங்களுக்கு இனிய வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன் ரிஷபராசிக்கு இப்போது நாம் காண இருக்கின்றோம். இந்த செப்டம்பர் மாத ஆரம்பத்தில் இருக்கும் கிரக நிலைகளை அறிந்து கொள்வோம். தங்களின் ராசியிலேயே குரு பகவான் இருக்கின்றார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கின்றார். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கின்றார். ராசிக்கு நான்காம் இடத்தில் புத பகவானும் சூரிய பகவானும் இணைந்து இருக்கின்றார். தங்களின் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரனும் கேதுவும் இருக்கின்றார். தங்களின் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கின்றார். தங்களின் ராசிக்கு 11ஆம் இடமான மீனத்தில் ராகு பகவான் இருக்கின்றார். இந்த மாதம் தாங்கள் தங்களின் நெடுநாளைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மற்றவர்கள் மதிக்கும்படி தங்களின் நடவடிக்கைகள் இருக்கும். நண்பர்களுக்கு பண உதவி செய்வீர்கள். வாக்கில் கடுமை இருக்கும். இளைய சகோதரத்தால் அனுகூலம் இருக்கும். தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். இடம் வீடு சம்பந்தப்பட்ட நன்மைகள் தங்களுக்கு கிடைக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றமும் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். கடன் அடைபடும். வேலை செய்யும் இடத்தில் வயது மூத்தவர்களால் இடையூறு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவர்களிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. தங்களின் வாழ்க்கை துணை தங்களுக்கு சங்கடங்கள் தரக்கூடும். கோர்ட்டு கேஸு வழக்கு இருப்பவர்களுக்கு வழக்கு முடிவாகும். திடீர் நன்மைகளும் ஏற்படும். தந்தை வழி நன்மைகள் உண்டு. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் சுமாரான லாபம் கிட்டும். சராசரி வருமானம் உண்டு. புதிய கொள்முதல் செய்வீர்கள். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு அதிகரிக்கும். வீடு கட்டும் சூழல் உண்டு. மண் மனை யோகம் உள்ளது. பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் தங்க நகை வாங்கும் யோகம் உள்ளது. திருமணம் முடிவாகும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்தில் உள்ள பெண்கள் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தந்து அனைவரையும் பொறுப்புடன் கவனித்துக் கொள்வார்கள். செலவுகளை கட்டுப்படுத்தி கையிருப்பை அதிகப்படுத்தும் குணம் மேலோங்கும். வீட்டில் படிக்கும் மாணவர்கள் இருக்கிறீர்கள் என்றால் ஞாபக சக்தி கூடும். முன்னேற்றம் அதிகரிக்கும். பெயர் புகழ் கூடும். வியாபாரம் செய்து வரும் மனிதர்களுக்கு தாங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க அதிக போராட்டங்கள் தங்களுக்கு இருக்கும். புதிய முதலீடு தற்போது தாங்கள் தவிர்ப்பது நல்லது. தாங்கள் பொது வாழ்வில் இருக்கின்றீர்கள் என்றால் மக்களிடம் அதிக புரிதல் தங்களுக்கு இருக்கும். தங்களின் செயல்பாடுகளில் திருப்தி மக்கள் காண்பர். வருமானம் அதிகரிக்கும். லாபமும் உண்டு. உங்களுக்கான இந்த மாத சந்திராஷ்டம தினம் ஆவணி மாதம் 26ஆம் தேதி புதன் மாலை 6 மணி முதல் ஆவணி மாதம் 28 இரவு 12:15 வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் தாங்கள் தங்களுக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான செயல்பாடுகளை செய்யாமல் இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. இந்த மாதம் தாங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அருகிலுள்ள லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது சிறப்பு தரும். வாழ்க வளமுடன்.